அந்த கீழ் கை வரைக்கும்.
ஓ, அதான் அதான்.
ம் ம்
ம்.
என்னமோ இந்த வருஷம் இப்படியோ குயிக்காக ஓடாத வண்ணமே கிடக்குது உண்மையில்.
<laughs>
அப்படி துன்பங்களுக்குள்ள ஆளாக்கிட்டது இந்த வருஷம் எல்லாரையும்.
ம் ம்.
வருஷத்தை நாங்கள் கோவிக்க இல்லாத தானே, என்ன நோயில்ன்றது அது வரும்.
அதான்.
வருஷத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை தானே. சாந்தினி அவர்கள் உற்சாக வணக்கம். உங்க கதைச்ச முடியும் மீட்டெடுங்கோ. நான் காலையிலேருந்து காய்ச்சி கொண்டு இருந்தேன், யாரும் சொல்ல இல்லை சத்தம் வர இல்லைன்ட்டு. தர்ஜினி தான் வந்து சொன்னேன். ஏனண்டா இங்கே அந்த எஃப்எம் நேரம் போக்கில் நான் அந்த மைக் ஆஃப் பண்ணுறது பண்ண வேணும், அதை காலையில் மறந்துடுறது.
ம், ம்.
அப்போ இப்படி அதில் ஜூமில் கேட்கும் தமிழ் இருக்கா, நீங்கள் வெப்சைட்டில் கேட்டால் தான் தெரியும் என்ன சத்தம் வருது. காலையிலேருந்து கற்று காட்டு கத்துற கத்துனேன் அக்ஷய திதி எல்லாம் கதைச்சேன். சரி போயிட்டு காத்தோட காத்தா வாங்க. வணக்கம்.
இனிய காலை வணக்கம் வாணியக்கா. இணைந்திருக்கிறவர்களுக்கும் உற்சாகமான வணக்கம்.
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 ஆமா, நானும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் வாணியக்கா. ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இன்றைக்கு அட்சய திதி. ஆனால் முந்தின மாதிரியான ஒரு கலகலப்பு கிளுகிளுப்பு இப்ப அந்த அட்சய திதியில இல்லாம போயிட்டு தானே வாணியக்கா?
மனுஷர்கள் ஒன்று பண பிரச்சனை, மற்ற யார் போடுறா வாங்குறது, யார் போடுறா?
தங்கம் விலை தங்கம் விலை.
இல்ல, முந்தைய இந்த விளம்பரங்களும் பாக்குறேன் நான் கூடுதலா இப்ப பாக்குறேன் ஏனோ எந்த கண்ணுக்கு எப்படில
இந்திய தொலைக்காட்சி எல்லாம் அங்கால போகும்னு நினைக்கிறோம். ம் ம்
நிறைய விளம்பரங்கள் எல்லாம் வாரது அதுல. ஆனா இந்த முறை குறைவு மாதிரியா தெரியுது எனக்கு. இன்றைக்கும் காலமே யாரோ மெசேஜ் போட்டு தான் தெரியும் அட்சய திதின்னு சொல்லி. நானும் கவனிக்க இல்ல.
அக்ஷய திதின்றதும் எல்லாருக்கும் ஒரு மூக்குத்தி அஜமாய் தான் வந்திருக்கிறார் செல்வி அக்கா.
வணக்கம் சாந்தினி. வணக்கம் வாணி அக்கா.
ஓகே.
சாந்தினி அக்கா சொல்லிட்டு அச்சய என்றால் இதை என்னது ஒரு விளம்பரத்தையும் காலையில்.
ம்
அப்ப நான் காலையில் அடிக்கும் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணும்போது அம்மா சொன்னா அது இன்றைக்கு அட்சய திதி. அப்ப அம்மாட்ட நான் சொன்னேன், அம்மா என் பேர்ல ஒரு பவுன் வேண்டி வையுங்கன்னு சொன்னேன்.
ஆ
அம்மாவுக்கு பவுன் போனண்டு கேக்குது என்ன. அப்ப நான் சொன்னேன், இப்ப எல்லாம் பவுன் மறந்து போன் தான் அந்த அம்மா நான் அதை சொல்லல, ஒரு பவுன் வேண்டி வையுங்கன்னு திருப்ப சொல்லாத போதுதான்
போனாயிட்டுது காதுக்கு. ம்
எது தேவையா இருக்குதோ அதுதான் ஞாபகத்துல இருக்கும்.
கேட்டேன். இது அதுதான், அது அப்படி மறந்து போச்சு வாணி. அட்சய திதிக்கு பவுன் வேண்டதுன்றது மறந்து போச்சு.
மறந்து போச்சு. இல்லை இல்லை என்று சொல்கிறோம்.
ஆனா இலங்கையில எல்லாம் இது இலங்கையில இருக்க இது கேள்விப்பட்டதுங்களா? நான் கேள்வியே படையல.
இல்லை இல்லை நாங்கள் பண்ணல, இல்லை கேள்விப்படல.
இல்ல, நானும் இல்ல, நானும் இல்ல.
ம்.
ம் இது மட்டும் இல்லை, எவ்வளவோ விஷயங்கள் கேள்விப்பட இல்லை நாங்கள். இங்கே வந்து தான் புது புதுசாக எல்லாம் புது நாங்கள் வந்து செய்கிறது.
ஆமா ஆமா.
நகைக்கடைக்காரனுக்கு பிஸ்னஸ் அவ்வளவுதான். அது வந்து குபேரனை வீட்டில் வச்சா ஓ காசு கொட்டுமாம்.
ம்.
இது ஒருத்தர் வீட்டை போனால் வச்சிருப்பார் இலங்கைத்தாளுகள் அப்படி குபேரனை சுற்றி இப்படியே சரியா. பிறகு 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 இலங்கைத்தாளும் இல்லை, இங்கே தாளும் கொஞ்சம் வச்சு காசுகளும் இங்கே சொல்கிறீர்கள்.
<laughs>
பார்த்தா குபேரன் மட்டும் இப்படி இருக்கிறார். கேட்டேன் இங்கே இருந்த காசெல்லாம் அவருக்கே மர்மம் வந்துட்டு தான் அவர் எடுத்துட்டு போயிட்டார்.
அப்படி ஒரு சில நேரங்களில் மூட நம்பிக்கை எழுந்தான் அதை வச்சா எனக்கு காசு வரும், உழைச்சதானே காசு வரும். அப்படி பார்க்க போனால் எல்லா சமயத்தோடு எல்லாரும் வச்சிருக்கிறார்கள் அவரை தூக்கி.
அதுதான். அது ம்.
ஒவ்வொரு நம்பிக்கை தான் ஒருத்தருக்கு ஒவ்வொரு நம்பிக்கை சொல்லி வாங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு மூக்கு தேய்ச்சி வாங்கி தாங்க அக்ஷய தேதிக்கு.
வணக்கம் வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் அட்சய திதியை சொன்னீங்கள். நான் இப்ப பவுன் எனக்கு வாங்குங்க கொண்டு போட்டா உடனே சொல்லுவேன், நீங்களே பவுன் மாதிரி இருக்கிறீங்களே, என்னதுக்கு பவுன்
அதானே.
ஆ ரெண்டு ஆத்துக்காரர் சொன்னாரா உங்களுக்கு?
இவ்வளவு தூரம் பவுன் வச்சிருக்கோம்.
சொல்லுவாரு.
ஆ
ஆத்துக்காரர் நிறுத்திட நீ எழுப்பித்தான் கேட்கணும்.
ஆ
அட்சய திதிக்கு பவுன் வாங்கி தாரீங்களோ?
பவுண்டில் ஒரு உப்பையாச்சும் வாங்கி கொண்டு வாங்க நான் ஐயா சொல்கிறேன். பவுன் தான் இல்லை, ஒரு உப்பாச்சும் வாங்கி வாங்கன்னு சொல்லி.
ஓ, அது உப்பு, அது பிரச்சனை இல்லை. உப்பு வீட்டுல வாங்கினது கிடக்குது.
உப்பு வாங்குறது கிடக்குதாரு, இது கேட்டு உப்பு வாங்க
அப்ப கடையில கொண்டே வாணி வாணி கடைக்காரனுக்கு கொண்டே கொடுப்போம் கொண்டே.
வச்சுக்கொள்ள ஐயாட்டு.
ஓ இல்ல, அவனாவது பிழைக்கட்டுமே.
இல்லை, இதெல்லாம் ஒரு இப்போ முதல் ஒருவர் அடிக்கடி என்ன அடிக்கடி இல்லை, அவர் எப்பவும் ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்தது, வாங்குவார் வச்சதுக்கு.
உப்பு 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 மஞ்சள்
இப்போ இல்லை இல்லை ஒரு நகை வாங்குறவர் சின்ன அப்போ சொன்னார், உங்களுக்கு என்ன தெரியும் இதில் உங்களுக்கு நம்பிக்கைன்ட்டு. பிறகு ஒரு 2-3 வருஷமாக வாங்கலைன்னு கேட்டார். இதெல்லாம் ஒரு நம்பிக்கையாட்டு போடாது, அவட்ட காடு இருந்தது இல்லை போச்சா, பேங்க்கு அடகு வச்சாச்சா.
இல்ல. இப்ப சாதாரணமா வந்து ஒரு மூக்குத்தி வாங்குறேன்னு வச்சுக்கொள்வோம். என்ன ஒவ்வொரு வருஷம் வாங்குறேன்னா ஒரு மூக்குல ரெண்டு பக்கம் குத்துனா குத்துறதுன்னு வச்சுக்கொள்ளுங்க. சும்மா மிச்ச மூக்குத்தியில என்ன செய்யறதுக்கு? அப்ப அதுக்கேன் காசை கொட்டி வாங்குவான்.
ஆக்களுக்கா அன்பளிப்பு அன்பளிப்பு கொடுக்குற அன்பளிப்பு.
யாருக்கும் பிரசம் கொடுக்கலாம்.
அன்பளிப்புக்கு அதை கொடுக்கறதுக்கு காசை கொடுக்கறது
இல்லை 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 மாற்றி மாற்றி போடுறவர்கள் இருக்கிறார்கள் தானே,
ஓ அது
இல்ல.
கிழமைக்கே மாற்றுவார்கள்.
அன்பளிப்புக்கு நாங்கள் மூக்குத்திய கொடுக்க நாங்கள் வீட்டை வாரத்துக்கு இடையில அதுகள் வித்து தின்றுடுங்கள்.
இல்லை இல்லை அது அன்பளிப்பு ஒன்று இல்லை.
அப்ப உது தேவையோ எங்களுக்கு?
இப்போ மூக்கு தேர்ந்து சேரண்டு கட்டிங்க, சிலருக்கு அந்த மாற்றி மாற்றி போடுற இது இருக்குது, மாற்றி மாற்றி போடுவார்கள்.
ம்.
அப்போ இப்போ நீங்கள் வாங்கி கொடுங்களேன், உங்களுக்கு விருப்பப்பட வாங்கி கொடுங்க. அவர் எறிகிறதோ போடுறதோ சப்புறதோ துப்புறதோ அது அவர் பிரச்சனை.
எங்கட வீட்டுல இருக்கிற பிரச்சனை இல்லை வாணி. நான் ஒரு ஆள் தான் மூக்குத்தி போடுறேன். நான் ஆனபடியா நான் எங்களை விட்ட அந்த பிரச்சனை இல்லை. ஒரு தரம் கேட்கவே மாட்டினோம்.
இல்லை இல்லை மூக்குத்தியாக கேட்க போகிற இல்லை தானே, ஒரு மூக்குத்தி ஆவது என்று சொன்ன. மற்றபடி மூக்குத்தியே இங்கே இல்லை.
அதான்.
ஒரு சின்ன குட்டி மூக்குத்தியே 50, சின்ன குட்டி ஒன்றுமே இல்லாமல் ரவுண்ட் மட்டும் 50 75 பவுன் சண்டை கேட்டார் ஒருவர்.
ஆ ஓ குட்டி. ஆ
அப்போ கொஞ்சம் மற்ற டிசைன் மற்ற கொஞ்சம் பெருசுன்னுக்கெல்லாம் அங்கே கூடும் மூக்குத்திக்கு அப்படி.
என்னட்ட கொஞ்சம் கிடக்கும்,
ஆ ரெண்டு போட்டு ஆனால் போட்டதையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது இல்லை, போட்டதையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் ஏன்டா அந்த இன்ஃபெக்ஷன் ஆகிருவாங்களுக்குன்னு சொல்லி சொல்கிறது அப்படி சொல்கிறோம்.
என்னட்ட கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கணும்.
ஒருவர் செத்தா பிறகு கேட்டார்.
நான் முதல் முதல் போட்டது இப்ப கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு மேலேயா போச்சுது. ஆனா இப்பவும் அப்படியே அது தனி பவுன் வந்தது வாணி. முந்தி குட்டியில தனி பவுன் நான் அப்படியே வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ அது
பிறகு வெள்ளை கல்லு, பிறகு பிறகு இவன் அம்மா உண்டு செய்து அனுப்பி இருந்தவ உண்டு.
ம் சாந்தினி மூக்குத்து போட்டுக்கிறீங்க என்ன? ஆ, அவரும் போட்டுக்கிறாரு. இதில் நேவிஸ் அவர்களும் தமிழக்கா மட்டும்தான் மூக்குத்து போட்டையில், மற்ற எல்லாரும் போட்டுக்கிறாங்க.
பிறகு எங்களுடைய அம்மா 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 போட்டு இருந்தவ சிவப்பு கல்லு.
எனக்கு உண்மையா விருப்பம் இல்லை வாணி மூக்குத்தி.
அப்ப அந்த சிவப்பு கல்லு தோடையும் மூக்குத்தியும் அக்கா என்னட்ட தந்து விட்டவ கொண்டு போய்.
கலாவரையில போடுற முந்தி எங்கட அம்மா போட்டது கலாவரை.
எங்களுடைய அம்மா அந்த பேசரி
அதான் கேசரி மேல் கலாவரி நேசரி.
பேசரி பேசரி
என்னட்ட வணிக இந்த அம்மம்மா போட்ட மூக்குத்தியா என்னிடம் இருக்கு. அது ஒரு ரூபாக்கு தான் வேணும் அந்த காலத்துல. அப்ப நான் சின்னல இருந்தே சொல்லி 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 அது எனக்கு தரேன்னு பெரியம்மா தான் அம்மா பார்த்தவ அவாட்ட ஒரு மூக்குத்தியை வேண்டி கொண்டு அவாட்ட கொடுத்துட்டு அதை வேண்டி கொண்டு வந்துட்டு நான் போடுறேன். மாறி மாறி போடுற வரல நானும் ஒரு ஆள் போடுறேன் நான் இப்போ அது. ஆமா.
நான் கனகாலமா போச்சு வாணி.
இல்லை, அதே அது அதே அது நம்மவர்கள் இது எனக்கு தான் வேணும் எனக்கு தான் கேட்குறது.
இப்ப இப்ப
அது தெரியல வணிகா.
ஞாபகத்துக்கு
அம்மம்மாவுக்கு 10 பிள்ளைகள், அதுல நான் தான்
இல்லை இல்லை, அது இப்போ நீங்கள் கேட்டுன்னு சொன்னீங்க. அப்போ நகைண்ட ஆசை தானே அது.
ஞாபகத்துக்கு வச்சிருக்கேன்.
இல்ல ஞாபகமா
அப்ப
ஏன் ஞாபகம் இல்லாட்டி ஞாபகம் அம்மான ஞாபகம் இருக்காதோ?
இருக்குந்தானே
நகை தான் தான்
அவன் ஒரு
இல்ல அவ
உங்களை ஞாபகம் வருமோ?
பொருள் இல்ல, அவன் ஒரு பொருள் எங்களோட இருக்க அது ஒரு
எங்களோட இருக்கிறது, அவ எங்களோட இருக்கிற மாதிரி இல்லை.
ஆ நல்லா. அப்போ மற்ற பிள்ளையாள் இப்போ 5 பிள்ளையாள் சரியோ, 5ல் இவர் தான் கேட்டுக்கிறார் எனக்கு தாங்கண்ட.
எல்லாரும்
அப்போ மற்ற 4 பேருக்கும் அது கொடுக்காதபடினால அம்மம்மா இல்லையோ? இல்லை இவருக்கு அது கொடுக்காட்டா அம்மம்மா இருக்காதோ?
வேற எதையும் கொடுப்பா, வேற எதையும் கொடுப்பினா
ஒவ்வொன்று ஒவ்வொன்று அவக்கு காப்பு அல்லது மோதிரம் ஒவ்வொன்று ஒவ்வொன்று கொடுத்திருப்பின.
முந்தின காலத்துல அப்படித்தான் அவ இருக்கிறத எல்லாருக்கும் பங்கிட்டு தானே கொடுக்கிறது.
கொடுக்கறது வேற விஷயம். அவர் தந்ததான் ஞாபகம். இப்போ ஒருவர் சொன்னார், தன் அம்மா மடையெல்லாம் நான் எடுத்துட்டேன், அவ்வளோதான் விற்றுட்டேன், விற்றுட்டு நான் பிஸ்னஸ் பண்ணி காசை போட்டேன்னு சொன்னார். அப்போ நாங்கள் இப்படி செய்யலாமான்ட்டு, இல்லாட்டி எனக்கு அவன் மட ஞாபகம் வராதுன்னு கேட்டார். அது உண்மை தான் அவர் சொன்னது. அவர் சொன்னார், நான் வாங்கி பேங்கில் காசை கட்டி கொண்டு வைக்கணும் சரியா, அதுக்கு வேறு வருஷத்துக்கு இவ்வளவு போகுது எனக்கு, அதை நான் விற்றுட்டு நான் இன்வெஸ்ட் நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டேன், அதனால் எனக்கு வரப்போகுது, அதுக்காக நம்ம அம்மாவோட ஞாபகம் இல்லாமல் இருக்குமோன்னு கேட்டேன்.
சரி.
அது உண்மை தானே. எல்லாம் இப்போ அம்மாட
இல்ல அது ஒரு உணர்ச்சியான இது என்ன வணிக, அந்த பொருளை தொட்டு பார்க்க ஒரு உணர்ந்து பார்க்க அதை பார்க்க அது ஒரு உணர்வு சம்பந்தமான அதை நினைக்கிறேன் நான். இது ஒரு
ஒரு காலத்தில் இருந்ததுதான்.
நான்
ஞாபகப்படுத்துதல், ஞாபகப்படுத்தும்.
எங்கட அம்மாவின் சிவப்பு கல்லு தோடு கடைசியா போட்டு இருந்தவ அதை தந்தா நான் அப்படியே பொலிசிங் மாதிரி எல்லாம் செய்து போட்டு ஒரு பாக்ஸுக்குள்ள வாணி மூக்குத்தியும் அதுவும் போட்டு ஞாபகமா வச்சிருக்கேன். அதுல லவ் அண்டு ஒரு காட்டு உண்டு, அதுக்குள்ள வச்சு வச்சிருக்கேன்.
இல்லை உண்மையில் அப்போ அவர்கள் தங்கட அது அந்த வியர்வையை சிந்து உழைச்சித்தான் அநேகமானாக்கள் அந்த நகை.
உழைச்சிருக்கேன்.
அது நீங்கள் சொல்கிற சரி, உண்மை இல்லை. அது வந்து அவர் கஷ்டப்பட்டு, அதாவது வேலை பொம்பளைகள் வேலைக்கு போகிறது இல்லைன்னு அப்போ அப்பா கொடுக்குற சம்பளத்தில் மிச்சம் பிடிச்சி இவ்வளவு 6 7 8 பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்து அவர்களுக்கு உடுப்புகள் வாங்கி கொடுத்து நகை வாங்கி கொடுத்து அதில் மிச்சம் அந்த உண்டியலுக்குள்ளேயோ இங்கேயோ பதுக்கியெல்லாம் வைப்பார்.
ம். மிச்சம் பிடிச்சி.
அரிசி பானைக்குள்ள அம்மா வைப்பார். அரிசி எடுத்துகிட்டு வாண்டா அங்கே பார்த்தா காசு வரும். என்ன மாண்டு கேட்டால் இப்போ சும்மா வை, அதை நான் சேர்த்து வச்சுக்கிறேன்னு சொல்லுவார். இப்படியெல்லாம் சேர்த்து தான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நகைகள் அதுகள் இதுகள் வாங்குறது. உண்மையில தான் கஷ்டம். இப்போ சிம்பிளாக உழைக்கிறாரு, இப்போ வாங்குறாரு வேறு விஷயம். அப்போ நீங்கள் சொல்கிறது போல் அது ஒரு டச்சிங் தான்.
ம்.
இப்படியெல்லாம் வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு வாங்குறதுன்னு சொல்லி.
பெங்கிள்ஸ் என்று சொல்ற மணிக்கூடு பார்த்துருக்கிறீங்களா? பெங்கிள்ஸ் என்று சொல்லுவார்கள். அந்த முன்னுக்கு
சொல்றது காப்பு
ஃபேமஸான மணிக்கூடு.
காப்பு மாதிரி அப்படியே கொழுவி விடுற.
காப்பு மாதிரி காப்பு மாதிரி.
ஆ
எங்களுடைய அம்மா அதுதான் வச்சிருந்தவ. அதுவும் எனக்கு அவ முந்தி அந்த இது கேட்கல எனக்கு தந்தவ. நான் பிறகு கொஞ்ச காலத்துல இத்தாலியிலேருந்து முதல் தரம் போயக்கல அந்த மணிக்கூட கொண்டு போய் அவகிட்டயே திருப்பி கொடுத்தேன். நான் இங்கே வச்சுக்கொள்ளுங்க அம்மா, நான் வேற மணிக்கூடு வச்சுக்கிறேன், இது கிடக்கட்டும் அப்படின்னு. ஆனா இப்பவும் கிடக்குது வாணி அங்க வீட்டுல.
சரி, நீங்கள் அம்மா ஞாபகமாக வச்சுக்கிறீங்க. தமிழ் அக்கா சொல்லுங்கள், உங்களோட அம்மா ஞாபகமாக என்ன வச்சுக்கிறீங்கன்ட்டு.
நான் அம்மா ஞாபகமா மாதிரி சாரி நான் வச்சுக்கிறேன்.
இப்போ வச்சுக்கிறீங்க.
அம்மா கொண்டு ஓ இப்ப வச்சுக்கிறேன், உடுக்கிறேன் நான் நல்லா கவனமா. அது எங்கே நல்ல எனக்கு மனதுக்கு பிடிச்ச இடங்களை போய் விட்டு கொண்டு போனேன். மற்றபடி நகை ஒன்று நான் வேண்டிய கனடா தங்கச்சிட்டே இருக்கணும்.
நீங்கள் சரி, தர்ஜினி சொல்லுங்கள், அம்மா ஞாபகமாக என்ன வச்சுக்கிறீங்கன்ட்டு.
அவர் தான். ஆமா.
அம்மாட ஞாபகம் நிறைய இருக்குது. மோதிரம் செய்து தந்திருக்கிறார், ஒரு செயின் செய்து தந்திருக்கிறார். இப்போ வரும்போது கை செயின், நான் கட்டியிருந்த கை செயினை இந்த கையில போட்டு விட்டுட்டு போயிருக்கிறார். அதை போட வேணும் நான் சொல்லி. நன்றி வாணிகா. அதை விட நிறைய சாரிகள், அம்மா உடுத்த சாரிகள் தான் நான் உடுக்கிற சாரிகள் அநேகமானது இருக்கும்.
நன்றி. ஜெயன் சார்
எனக்கு அம்மா ரெண்டு சாரிகள் வச்சுருந்தா அது பிள்ளைகள்கிட்ட கொடுத்துட்டேன். பிள்ளைகளை ஒன்றா எடுத்துட்டான். மற்றது இந்த அந்த தோட்டில் இருந்து சிவப்பு கல் தந்தவரை என்ன தகப்பனார், அது நான் மோதிரம் செய்து வச்சிருக்கிறேன். அவ்வளோ.
இப்போ வச்சுக்கிறீங்க. சரி, எனக்கு அம்மா அனுப்பின நகைகள் வந்து அது இந்தியாவுக்கு 98 போகும் பொழுது தங்கச்சிக்கு கொடுத்துட்டேன் அந்த நேரம்.
நீங்க
பிறகு அம்மாட சாரி இப்போவும் இருக்குது. அந்த அக்கோவா சாரி என்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
கக்கோபா? ஆமா.
ஆம் ஆம் ஆம்.
அழகான அந்த நூல் ஓடின மாதிரி பிங்க். அப்போ அதை நான் கட்டிட்டு 2-3 தரம்.
ஓ.
பிறகு ராகவிக்கு டான்ஸுக்கு சின்னதில் குட்டியாக இருக்கைக்கு அதை ப்ளீட் பண்ணி பாவாடையாக்கி அதை அவருக்கு கட்டி அழகான பொம்மை டான்ஸ் ஆடி இன்றைக்கும் சொல்லுவார்கள் அந்த ராகவி எந்த ராகவி என்று அந்த மியூசிக்கோட மட்டும். அப்போ துஷ்யந்தி என்றவர் இதில் முதல் ஞாபகம் இருக்குது தெரியல உங்களுக்கு.
துஷ்யந்தி, ஆமாம்.
அவர் பழக்கி விட்டது சும்மா மியூசிக் போகும் பொம்மை டான்ஸ்ன்ட்டு ஒரு நிகழ்ச்சியில் உண்மை நல்லா ஈடுபட்டது அந்த டான்ஸ். 5 7 8 வயது ராவிக்கு அதை கட்டி ஆடினது அந்த சாரி இருக்குது. அப்புறம் அம்மா ஒரு அழகான ஒரு சிவப்பு ஒரு கல்யாணத்துக்கு கட்ட வேணுமென்று சொல்லி ஒரு சாரி அனுப்பியிருந்தவர். நினைச்சாரு தெரியல தான் இருக்க மாட்டேன், இது பார்க்க மாட்டேன்னுட்டு சொல்லி. அப்போ அது
உங்களோட கல்யாண வீட்டுக்கு அம்மா இல்லையா?
அம்மா நான் வந்த பொழுதே 4 வருஷத்துலேயே அம்மா இறந்து போனார்.
ஆ, ஓகே ஓகே.
அப்போ அதுக்கு அந்த சாரி இப்போ நான் கட்டியிருக்கிறேன், ஃபோட்டோவும் கூட இருக்குது. மற்றது அம்மா திரும்ப இன்னொரு ஒரு பொயில் சாரி ஒன்று கருப்பும் இதுவும் சேர்ந்த வடிவான போர்டர், அதை சல்வார் தச்சிருக்கிறேன். இப்படி அம்மாவோட ஞாபகமாக இருக்கேன் டைம் விஷயங்கள்.
எங்களுக்கு கிடைக்காட்டாலும் கடைசியில் இருக்கிறாக்களுக்கு தான் அதுல எல்லாம் கிடைக்கிறது. இல்லை, கடைசி தங்கச்சி முழிச்சாமன்னு வேண்டதான் வச்சிருக்கிறேன்.
அவரோட இருக்கிறவர்கள் அநேகமானவர்கள் வெளி வந்து விடுவார்கள், இருக்கிறவர்களுக்கு தானே கிடைக்கிறது.
நாங்கள் வந்துட்டோம் தனி வெளியால.
ஆனா எங்கட அம்மாட சாரிகள் வாணி அநேகமா எல்லாம் எங்கட அக்காண்ட மருமக்கள் மாதிரி எல்லாரும் அக்கா, நான் எங்கட அண்ணாண்ட வை எல்லாருக்கும் அக்கா கொடுத்தோம் எல்லாருக்கும்.
இல்லை அங்கே அம்மாட சாரிகள் எல்லாம் நான் அங்கே போன பொழுது ஞாபகத்துக்கு எடுத்துகிட்டு வந்தோம்.
நான் ஒரு சாரி மட்டும்.
இல்லை அது அம்மா இறந்த பிறகு அநேகமான சாரிகளை நாங்கள் அங்கே அதை இல்லாதவர்களுக்கு கொடுத்துட்டு தான் வந்தோம் நாங்கள் கட்டுங்கன்று சொல்லி.
அப்படித்தானே. இவ அக்கா ஒரு பேக்குக்குள்ள கட்டிக்கொண்டே 30 சாரி வாணி அம்மாட்ட நியாயமான சாரி கிடந்த கோயில் சாரிகள் எல்லாம். அதுல 30 சாரி ஒரு பேக்ல கட்டி போட்டு கொண்டு போய் இங்க கொடுத்தவ, திருக்கேஸ்வரத்துல கொடுத்தவ அக்கள்கிட்ட கொடுத்து.
அப்போ அப்படி ஞாபகங்கள் சிலருக்கு ஞாபகம் எனக்கு நகை தந்தான் ஞாபகம். இறக்குற நேரம் கூட அந்த மூக்குத்தியை கூட கலட்டினவர்கள் இருக்கிறார்கள். ஒன்றும் செய்திருக்க மாட்டார்கள். அவருக்கு பேர பிள்ளை பூட்ட பிள்ளை எல்லாம் இருந்திருக்கும். அவரை பார்த்தவர்கள் யாரோ, உரிமை கோரினவர்கள் யாரோ அந்த சின்ன மூக்குத்திக்காக. அது இறக்கும் வரைக்கும் கிடந்த மூக்குத்தி அதை கொண்டு வந்து இந்த மனுஷன் என்ன செய்தோ தெரியாது.
இல்ல வாணி, இறந்த போது அதுக்கே சண்டை பிடித்த சில குடும்பத்தை நான் கண்டிருக்கேன்.
அப்படியெல்லாம்
உண்மையா அவர் இறந்த வெளியில வச்சிருக்கீங்கள், உள்ளுக்க அவற்றை நகைக்கு சண்டை பிடிக்கிறது.
பிறந்த
அப்படியான குடும்பங்களை நான் கண்டு கடவுளே.
அதே நேரம் வரைக்கும் பிள்ளைகள் இல்லாதவர் வந்தால் அந்த தாலிக்கொடியில வந்து தாலியை போட்டு தான் தாலிக்கொடியை போடுவார்கள்.
இல்லை
ஆனா தாலிக்கொடியை கொண்டு வந்தா புருஷன் வீட்டுக்காரர் கொண்டு போடுவார்கள். தாலியை மட்டும் கழட்டி ஒரு செயில போட்டுட்டு அப்படி செய்தவர்களும் இருக்கிறார். என்ன அந்த தாலிக்கொடி பெண் வீட்டாரது இல்லை, தாலி மணிக்கு ஆண் வீட்டாரே தான் கொடுக்க வேண்டும்.
ஆமா.
அப்ப அதுக்காக அந்த பெண் வீட்டார் புத்திசாலித்தனமா நடந்து கொள்கிறார்கள் என்று அதை செய்பவர்களும்
ஆமாம், சில இடங்கள்ல அப்படித்தான். ம் ம் ம்.
அது கூட அது போகும்போது கூட அந்த தாலியை போட முடியாம இருக்கும். என்ன அதுக்கு விட கவலையா இருக்கும். அது
இல்லை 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 அதான் போகும்பொழுது கூட அதான் போட முடியாது. இவர்கள் செய்தது
போட விடையில இவ போட விடையில போட இவ
போட விட இல்லை. அதுதான் இவர்
இல்ல அந்த இப்ப ஒரு ஆம்பளை பிள்ளைகள் இருந்ததுண்டா அந்த ஆம்பளை பிள்ளைய எடுத்து தான் அழிச்சு செய்து கல்யாணத்துக்கு தான் தனக்கு எடுக்கலாம்.
அவர் அதை சொல்ல இல்லை, அவர் அதை சொல்ல.
இல்ல இல்ல
இப்போ என்ன சொன்னவர்? பிள்ளை குழந்தைகளை இல்லாதவர்கள் தான் சொல்கிறார். இப்போ
இல்லாதவர் இல்லாத.
அப்படி.
இல்லாதவர்களுக்கு போட்டால் அவர் கணவராக்கள் எடுத்துகிட்டு போயிடணுமன்றதுக்காக அவர்கள் தாலியை மட்டும் இதில் கொடுத்து போட்டார். பாருங்கள், அதில் கூட ஒரு இது இல்லாமல் போகுது என்ன.
கோசல்யாவுக்கு அப்படித்தான் நடந்தது.
சரி, அது கவலையான ஒரு அதான் இருக்கும் போதே நாங்கள் அதை எழுதி வச்சோ இப்படி செய்யணும் என்று செய்திடணும் மணியக்கா.
உண்மை.
இல்லைன்னா என்னன்னு சொல்றது, கவலையா இருக்கு எனக்கு. அது சரியா கஷ்டம். இன்றும் அவர் நினைவில் வந்து போவார். இப்படி ஒரு நிலைமையா ஆண்ட மாதிரி இருக்கும். ஆமா.
எங்களுக்கு தெரிஞ்ச உறவுகள் 2 பேர் வாணி. கணவர் இங்கிலாந்துல தான் செத்துட்டார்கள்.
ஆனா அவர்கள் தங்களோட கொடிய தாலிய கொடியை எடுத்து வச்சு போட்டு தாலியை மட்டும் கொண்டு போய் நல்லூர்ல உண்டியலுக்குள்ள போட்டு இருக்கிறார்.
ஏன்?
என்னவோ தெரியாது.
கூட பேர் அப்படி செய்யறவே வாணி அக்கா, தாலியை கொண்டு போய் கோயில் உண்டியலு கன பேர் செய்யறவே அப்படி.
நான் கொடுத்தேன்.
ஆமா ஆமா ஆமா.
நான் மடிச்சு வச்சு என்ற
இவர்கள் இப்ப
ஆமா,
தாலி நான் மடிச்சு வச்சு வச்சுருக்கேன்.
ஒருவர் இந்த கொரோனாக்குள்ள கடைசியா ஒருவர் இறந்திருந்தார். அவரோட எனது மச்சால் தான் அவ கொண்டு போய் இப்ப 2 வருஷம் இருக்கு, 2 வருஷமா
இல்லை, இப்போ உண்டியலுக்குள்ளே போட்டால் அது யாருக்கு சொந்தம்?
அதுக்கு
கோயில் கோயில்
கோயிலுக்கு தானே
கோயிலுக்கு கோயில் அவர்கள் எடுப்பார்கள். அவர்கள் உருக்கி பிறகு பவுன் செய்து சாமிக்கு போடுவார்.
காசு எடுப்பார், காசா எடுப்பார்.
கடவுளை போடுவார் எல்லாருக்கும் சரி. ம். சரி சரி. ஆ.
அவர் பணக்கார முருகன் தானே, பின்ன கொண்டே கொண்டே போடுறார்கள்.
நன்றி.
இல்ல எங்க இடத்துலயும் கன பேர் எங்க அம்மாவும் செய்தவன் நினைக்கிறேன் நான் இருக்கையில. ஆனால் எனக்கு அறிஞ்சது ஞாபகம் இருக்குது வாணியக்கா.
ஆஹ்
தாலி கொடியை வச்சுட்டு இந்த தாலியை கொண்டு போய் உண்டியலுக்கு அம்மனுக்கு கொடுத்தேன்னு சொல்லி
அம்மனுக்கா போ இல்லை, அம்மனுக்காக செய்கிறோம் நாங்கள்.
நானும் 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 என்னுடைய
ஆனால் அது எங்கே போகுது அப்படி வருதுன்ட்டு உண்மையிலேயே தெரியாது. இப்போ அண்மையில் வந்து ஒருவர் சொன்னார், இங்கே கோயில்லையாம்.
நம்பிக்கை.
அவர் சொல்லிட்டாராம், இதுகளில் உண்டியலுக்குள்ளே காசு போடாதீங்க, இதில் வைங்கன்னு சொல்லுவாராம் ஐயா என்று சொன்னால் அந்த காசை தானும் சுருட்டிட்டு போகிறதுக்கு சரியோ.
ஆஹ் ஓ
அப்போ நான் கேட்டேன், அந்த அம்மன் கண்ணை குத்தலையோன்னு கேட்டேன் சொன்னவர்கிட்ட. உண்மையில் அது பாருங்க, ஒரு அம்மன் கோயில் எந்த கோயிலாக இருந்தாலும் ஒரு கள்ள வேலை தானே. அப்போ சொல்லுவாராம், இல்லை இல்லை அதுக்குள்ளே போடாதீங்க, இதில் வைங்கன்னு சொல்லி கையை காட்டுவாராம்.
அதான்
வேணா அந்த மேலே வைங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தானே அது.
அந்த தட்டுல
அப்போ தட்டுலையும் இல்லை, அப்போ வைக்கிறவர்கள் அப்போ அந்த சைடில் வச்சா அது இவர் கண்ட மாதிரி.
ஆமா ஆமா.
அப்போ அதுக்குள்ளே ஒவ்வொரு நாள் போகிறவர் சொன்னார், இப்படியும் நடக்குது. நான் சொன்னேன், ஒரு அம்மன் கோயில் மற்ற நீங்களாம் சொல்கிறேன், இதுக்குள்ள அங்கே எல்லாம் வரைச்சில தானே கிடக்கின்றார் பாருங்கோ. அப்போ இப்படி இதண்டைக்குள்ள இப்போ நாங்கள் உண்டியலுக்குள்ளே நீங்கள் சொல்கிறீங்க போடுறாங்கன்ட்டு, அது எங்கே போகுது அப்படி வருதுன்ட்டு யாருக்கு தெரியும்? கடவுள் தான் காட்டணும் அப்படின்ட்டு அவங்கள பிள்ளையா செய்தா. ம். சரி, இப்படியெல்லாம் நடக்குது சுத்தமாக திங்கி. பத்மினி அவர்கள் வணக்கம் வாங்க.
பத்மினி இணைஞ்சிருக்கிறார்.
வணக்கம் மணிமோகன்.
ரெண்டாயிரம்
காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
ம்.
இன்றைய கொஞ்சம் எழும்ப கொஞ்சம்
வாணியா வாணியப்பா ஆகாச லைட் ஓபன் பண்ணவா?
இல்ல, இன்றைக்கு இல்ல.
இல்லை இல்லை, அவர் காலையில் வாரவர் தானே, காலையில் வாரவர். இப்போ
இல்ல, 9:30 செல்லும்.
ஓகே,
என்னண்டா இன்றைக்கு இன்னும் குளிக்க இல்லை, நீ தான் குளிக்க போற.
பரவாயில்ல பரவாயில்ல.
பத்மினி, இன்றைக்கு எங்களை வாழ்த்தி சொல்லல நீங்கள் எல்லாருக்கும் நல்ல நாள்ன்னு சொல்லுவீங்க, அப்படி சொல்லல இன்றைக்கு.
இன்றைக்கு அட்சய திதி.
இன்றைக்கு அது இது ஆச்சு. முந்தி ஒருக்கா வேண்டி இப்ப ஒன்றுமே இல்லாம இருக்கிறோம்.
வாங்குற வழியை நான் இல்லாம போச்சு.
ஓ, வெம்பியில போய்
அப்போ வாங்காம இருங்க, வந்து சேரும்.
ஓ ஏதோ அந்த ஒரு வீடியோல பார்த்தேன், ஏதோ வேற அதுதான் வேண்டணும் இல்லை.
ம்.
இப்ப எதுவும் வேண்டலாம், உப்போ மஞ்சளோ அந்த பொருளும்.
கூடுதலா உப்புத்தான் வீட்டுக்கு வாங்கணும்.
ஓ அப்ப
அது டசன் கணக்கில் வேண்டி கொண்டாந்து வச்சா பேருந்து வேண்டிய நேர.
இல்ல டசன் இல்ல, ஒன்று வாங்கினா காணும் தானே. ஒரு சின்ன பேக்கண்டா அப்படியும் ஒரு
அவர் அதை சொல்லலை, செல்வி அக்கா காலையிலேருந்து விளங்குது. அவர் சொல்கிறார், டசினா வாங்கி வச்சிருக்கிறேன், வாங்கி இனிமே என்ன செய்கிறேன்னு கேட்குறார்.
தெரியும். ரைட் ரைட்.
ஆ இப்ப
ஆ
ஆ.
அது வேண்டேக்க அப்படியே பொக்ஸோட கொண்டு வந்தா அது வருஷ கணக்கில் இருக்குந்தாரு.
பவுனின் விலைக்கு அண்டைக்கு
ஆமா ஆமா.
எங்கட தங்கச்சி சொன்னா வாணிமோகன், அவள் தாலி கொடிக்கு மகனு கல்யாணோட ஜூலை 5ஆம் தேதி நடக்க போகுது குரோயிடன் தங்கச்சிக்கு. அப்ப அவ சொன்னா 635 ரூபாயா பவுன், 600 ரூபாண்டு முதல் இருந்துதான் இப்ப இந்த ஒரு
ஆ ரூபா தானே, அப்போ பிரச்சனை இல்லை தானே?
பவுன் இல்ல பவுன்ஸ்
அதான்
இல்லை இல்லை, ரூபா தானே, பிரச்சனை இல்லை தானே?
அதான்.
ரூபா பிரச்சனை.
ஜெர்மனில 850 யூரோ.
இப்போ பத்மினி அவர்களே, நீங்கள் இப்போ சொன்னது ரூபா தானே, ரூபான்ற பிரச்சனை.
லண்டன்ல 630 மறந்து எனக்கு அந்த ரூபா சொல்லி
ரூபாண்டா பரவாயில்ல தானே.
உங்கள் எல்லாருக்கும் என்ன பிரச்சனை?
சொல்லி
அந்தந்த நாட்டில் இருக்கிற காசையும் சொல்கிறது இல்லை நீங்கள் பவுன் சீரோன்ட்டு.
2 யூரோ தானே வாணி அப்படி பார்த்தா.
பவுன்
ரூபா கணக்கில் இங்கேயும் கிட்டத்தட்ட அண்மையில் ஒருவர் சொன்னார், அவர் அப்படி சொல்கிறது இல்லை. அவர் சொன்னார் இந்த ஜனங்களோட சேர்ந்து தனக்கும் அப்படி வந்துட்டுது ரூபாய் என்று சொன்னார். நான் சொன்னேன் உச்சரிக்காதீங்க, இதை பக்கமாக கிடக்குன்னு சொல்லி.
அவ சொன்னா
இலங்கையில் இருந்தால் ரூபாய் உச்சரிங்க, இங்கே இருந்தால் பவுண்டு உச்சரிங்க, யூரோ உச்சரிங்க.
அப்படித்தானே எனக்கு முந்தி பேசுறவன் 75 ரூபா ஒரு கிராம்னு சொல்லி சொன்னவையா கடையில முதல் கேட்க பேருந்து போய் கொஞ்ச நாள் ஒரு கிழமையால போக 635 சொன்னவையா
ஆ 635 பவுண்ட்ஸ் ஒரு கிராம்.
பவுன்ஸோ. இல்ல இல்ல
ஒரு பவுன் ஒரு
இல்லை இல்லை, 8 கிராம்
ஒரு பவுன் ஒரு
பவுன் ஒரு பவுன்.
ஒரு பவுன், ஒரு பவுன் 8 கிராம், 8 கிராம்,
பவுன். அப்ப அதை டிவைட் பண்ணணும் மட்டால தான் ஒரு
ம்.
8 கிராம்.
கிராமுக்கு வேற மணி 35 பிடிக்கல.
ஒரு பவுன் எவ்வளவு? 635?
35ன்னு சொன்ன அன்றைக்கு போன கிழமை தான் போய் ஒரு நல்ல நாள் பார்த்து விட.
கடவுளே. ஆ தாலிக்கு அவ்வளோ போகுது.
மன்னிப்புடன் வாணி, நான் சூமில விடப்பெற்று மற்றதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
கேட்டுக்கொண்டிருங்கோ. நன்றி, வணக்கம்.
நான் சொன்னேன் ஏதும் பவுனுகள் இருந்தால் கொடுத்து போட்டு செய்ய.
நன்றி, வணக்கம்.
இல்லை, அதுவும் பெருசாக வராதுன்னு நினைக்கிறேன் நான். என்ன அதை அழிச்சிட்டு செய்யக்க
ம் ஆமா
தெரியாது. ம் இப்படி விலையாக கிடக்குது.
சொன்னா
என்ன என்ன மணி கழிச்சிட்டு செய்ய அது எது சொன்னீங்க? என்ன விளங்கல.
பவுனுகள் அழிச்சாலும் அவியல் வந்து
பவுனுக்கும் தரம் பார்த்து தான் ஸ்ரீலங்கா
ஆ,
ஓ
பவுன், இலங்கை பவுன்,
அது அது
சேதாரம் கூலி எல்லாம் கழிச்சுத்தான் செய்வினா.
சிங்கப்பூர் பவுன், துபாய் பவுன் பார்த்து தான் அதை அவங்க உரிக்கிறாங்க.
ஓ
செய்கூலியும் அதை செய்கிற பொருளையும் பொறுத்தாக்கும் என்ன மணி அப்படி என்னதான் நான்.
சேதாரம் செய்கூலி எல்லாம் கழிச்சு போட்டுதான் அந்த பவுனுக்கு வெளியே போட்டு எடுத்துதான் தங்கள் தார இனி புது இதுக்கு சேதாரம் போட்டு கூலியும் போட்டு இப்ப இந்த காசையும் கூட்டி மிச்சத்தை கேட்பிடும்.
கேட்பேனம்மா. ம்
என்ன அப்படி சொன்ன
அது பவுனை பாப்பினோம், ஸ்ரீலங்கா பவுனா அல்லது சிங்கப்பூர் பவுனா அல்லது துபாய் பவுனா, அதுக்கும் ஒரு தரம் இருக்கின்றது.
இல்ல வாணிமோகன், நான் காயத்ரி துபாயில இருக்க அங்க போனான் தானே நான் உங்களுக்கு காட்ட ஜூம்ல வந்திருப்பேன்.
ம் ம்
அப்ப நான் தோரா இல்ல அங்க மலபார்ன்ற ஒரு கடை இருக்குது, மீனா பஜார்லயும் இருக்குது அந்த இது. நான் எந்த இங்கத்தை நகையில கொடுத்து 22 கரெக்டுன்னு சொன்னவன்.
என்ற நகை.
ஆ, அது ஓகே. தெரியும் தானே இப்போ அவர்களுக்கு தெரியும் தானே இந்த இதாண்டு சொல்லி.
ஓ,
ம், ம்.
ஆனா உண்மையில நான் அங்க எங்கட அங்க செய்தது எல்லாம் பட்டகணம் செய்த நகையெல்லாம் என்னட்ட இருந்தது.
ஆ ஆ
இப்ப போட்டிருக்கிறதும் பட்டகணம் தான்.
ஆ.
30 ஸ்ட்ரீட்ல 100ஆம் நம்பர் ஆயிருக்கணும். அவர் தான் எங்களுக்கு செய்தது.
இல்லை, என்னண்டா இப்போ கல் நகை வாங்கிக்க கல்லையும் சேர்த்து கல்லுக்கு தான் கூட வரும் வாங்கிக்க.
வெறும் பிறகு குடுக்கைகளை கழிச்சு
கொடுக்க அதுக்கு மதிப்பே இல்லை என்ன அந்த கல்லுக்கு?
இல்ல இல்ல, கல்லோ முத்தோ ஒன்றுக்கும் மதிப்பில்லை, எல்லாம் கலட்டி போட்டு தான் நிற்பாங்க
கழிச்சு போட்டு தான் அந்த கல்லெல்லாம் தட்டி போட்டு தான்
ஓ, ஆனால் கலட்டி
கழட்டி போட்டு.
எல்லாத்தையும் கல்லுல.
போட்டு நிறுத்த அவங்க என்ன செய்யணும்? திரும்ப அந்த கல் இன்னொரு நகையில் வச்சு அந்த கல்லுக்கு கல் இருக்கிறபடினால காசு கூடண்டு எப்படி எல்லாம் பிஸ்னஸ் என்ன?
பாலிஷ் பண்ணி போட்டு அதை வைப்பாங்க. எங்களுக்கு தெரியாது.
என்று சொல்ல அப்படி கேட்க
இல்லை இல்லை, அதை திரும்ப அதை எடுத்து இன்னொன்றில் வச்சுட்டு திரும்ப விலையை கூட்டி தான் விற்கிறார்கள்.
அவங்க அப்படி கேட்க சொல்றாங்களோ, அது பொருந்தாதான் அப்படி தாங்க வைக்கிறேன் இல்லையா அவள் என்று சொன்னாங்களே. என்ன கண்டு கேட்டேன் நான் போன முறை.
என்னத்தை எப்படி?
அந்த கல் தாங்க திரும்பி பாவிக்கல அந்த கல்லை.
ஆ ஆ இதை நாங்கள் நம்ம அப்போ என்ன செய்யணும்? குப்பையில் எறியணுமாமோ எடுத்து? அந்த கல்லுக்கு தானே எங்கிட்ட காசு வாங்கினோம். வாங்கடா கதையை.
காயத்ரிக்கு நாங்க செய்ய இந்த சாமதியை விட்டுக்கு நாங்க செய்ய 2004, அவ வந்து 2003 டிசம்பர் 11ஆம் தேதி பெருசானவ. அவ நாங்க ஜனவரியில போய், ஜனவரி பிப்ரவரியில போய் இங்கதான் செய்யக்க இவற்ற வெஸ்டர்ன் ஜுவல்லர்ஸ்ல செய்யக்க பவுன் வந்து 70 பவுண்ட்ஸ்.
ஓ, அப்போ கூட என்ன 35 40 50 பவுன்ஸுக்கெல்லாம் வடிவான தோடுகள் வாங்கின காலங்கள் இருந்தது என்ன அப்போ.
70. அதுதான் நான் யோசிச்சேன்.
இப்போ மூக்குத்தின்ற சுரைய என்ன சும்மா அந்த ஒரு எஸ் போடுறதுக்கு நீங்கள் பின்னால் செயினுக்கு 70 பவுன்ஸ் கேட்டார் அன்றைக்கு.
அவ அப்ப அங்க செய்தது. ஓ
அதுக்கு மட்டும் சுரை இல்லை, அந்த எஸ் சின்ன எஸ் இதில் இருக்கும் செயினில் கலண்டுருக்கும் எஸ்
என்ன சுர செய்யவா? ஆ.
அதுக்கு அப்படியெல்லாம் விலை. சரி வாங்கோ.